Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் மோசடியில் ஈடுபட்ட போலி வெளிநாட்டு முகவர் கைது. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பில் ரோமேனியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலை பெற்றுத் தருவதாக தலா பதினாறு லட்சம் ரூபாய் முதல் பனிரெண்டு பேரிடம் ஒரு கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வாங்கி மோசடியில் ஈடுபட்டு வந்த சட்டவிரோத எஃப் எஸ் குளோபல் டிராவல் என்னும் பெயரில் இயங்கி வந்த வெளிநாட்டு முகவர் நிலையம் ஒன்றை இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தினர் முற்றுகையிட்டு மூதூரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய அதன் உரிமையாளரை கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் கல்முனை வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்தின் உரிமையாளர் முகநூலூடாக ரோமேனியா, போலந்து, சோபியா போன்ற நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் வேலைவாய்ப்பு உள்ளதாக விளம்பரம் செய்து வந்துள்ளார். இதனை அடுத்து வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக பலர் நேரடியாக குறித்த முகவர் நிலையத்துக்கு சென்று விண்ணப்ப படிவங்களை நிரப்பி கடவுச்சீட்டுகளின் பிரதிகள் மற்றும் போலீஸ் நற்சான்று பத்திரங்கள் உட்பட ஆவணங்களுடன் பனிரெண்டு பேர் தலா பதினாறு லட்சம் ரூபாய் வீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழங்கியுள்ளனர். இருந்த போதிலும் அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பாது நீண்ட காலமாக இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் பணத்தை வழங்கியவர்கள் பணத்தை திருப்பித் தருமாறு கேட்ட நிலையில் அதனை வழங்காததை அடுத்து அவருக்கு எதிராக சிலர் மட்டக்களப்பு விசேட புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்ததுடன் கொழும்பில் உள்ள அரச வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடம் பனிரெண்டு பேர் முறைப்பாடு செய்தனர். இதனை அடுத்து வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு பணிப்பாளர் கபில கருணா திலக்க தலைமையிலான குழுவினர் சம்பவ தினமான பகல் குறித்த வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்தை முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்ட போது அந்த முகவர் நிலையம் பதிவு செய்யப்படாமல் போலியாக இயங்கி வந்துள்ளதுடன் ருமேனியா, போலந்து, சோபியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்வதற்காக எழுபத்தி நாலு பேரிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆவணங்கள் அடங்கிய எழுபத்தி நாலு பைல்களை மீட்டுள்ளனர். இதனை அடுத்து முகவர் நிலையத்தின் காட்சிப்படுத்தப்படுவதற்காக பொருத்தப்பட்டிருந்த பெயர் பலகை கலட்டி எடுக்கப்பட்டதுடன் அதன் உரிமையாளரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர் இருபத்தி ஒன்பது வயதுடைய மூதூரைச் சேர்ந்தவர் எனவும் இவரை விசாரணையின் பின்னர் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டும் வருகின்றனர். இதேவேளை குறித்த முகவர் நிலையம் தொடர்பாக முகநூல் விளம்பரத்தை பார்வையிட்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெறுவதற்காக யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் தலா பதினாறு லட்சம் தொடக்கம் இருபது லட்சம் ரூபாயை வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் தெரிவித்தனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் வந்து கோவாலப்பிள்ளை பேராமுதன். நான் வந்து கொண்டையங்கேணி வாழைச்சேனை சொந்த இடம். நான் எஃப்எஸ் குளோபல் இந்த ஏஜென்சியில் போலாண்ட் போகிறதுக்காக விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாக. அவங்க விசாவுக்கு இலங்கையில் எம்பசி இல்லைன்னு சொல்லி துபாய்க்கு அனுப்பி துபாயிலேருந்து அனுப்புறதா சொல்லி என்ன துபாயில் கொண்டு போய் எட்டு மாதம் போட்டிருந்தாங்க. எட்டு மாதத்துலேயே நான் அஞ்சு மாதம் வேலை செஞ்சிருந்தேன். நான் வேலை செஞ்ச சம்பளத்தை நான் வாங்கி வச்சிருந்தவங்க சாப்பாட்டு கூட எங்கள் வீட்டில் இருந்த காசுல அனுப்பி அப்படி ஒரு பிரச்சனை நடந்ததில்லை. நான் வந்து உடனடியாக ஸ்ரீலங்கா வேலைவாய்ப்பு பணியகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணினதும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலையுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். டிரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்து இன்றைய இன்றைய தினம் இலங்கை வெளி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் மற்றும் காட்டுக்கொண்டு அதாவது எஸ்எல் எஸ்எஃப்இ இவங்களும் வந்து இன்றைக்கு உடனடியாக அதிரடியாக அவ்வளோ ஏஜென்சியில் இருந்து அவ்வளோ பேரையும் பிடிச்சி இன்றைக்கு அவங்களோட ஆஃபீஸை முற்றுகையிட்டு ஆஃபீஸை ஃபுல்லாக பூட்டி உள்ளாங்க. நான் வந்து மெக்கானிக் வேலை தான் செஞ்சேன். நான் மெக்கானிக் வேலை தான் செஞ்சேன். நான் வாகனம் திருத்தின வேலை. அப்போ நான் அந்த டைமில் இவங்களை இதை ஃபேஸ்புக்கில் பார்த்து இவங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, இப்படி போலாந்து போகிறது வீசா இருக்குன்னு சொல்லி இவங்க மோ மோனூரோட தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் நான் போ வலிக்கிட்டது. அப்போ பார்த்து கொடுத்தோன்னே போய் எட்டு மாதம் போட்டாலையும் சம்பளம் இல்லை, இங்கே வந்து எனக்கு வேலையும் இல்லை. இதனால் நான் ஒரு குறிப்பிட்ட பதினஞ்சு நாளுக்கு முன்னே தற்கொலை முயற்சி கூட மேற்கொண்டேன். நான் அதே உடனடியாக நான் ஜனாதிபதிக்கு திரும்பி அறிவிச்சு இப்படி ஒரு பிரச்சனை நான் உடனடியாக வந்தவங்க. இதுக்கு இலங்கை ஜனாதிபதிக்கும் அதே ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கும் ஸ்ரீலங்கா வெளி இலங்கை வெளிநாட்டு வேலை பணியகத்துக்கும் நன்றி சொன்னேன். கூட நாங்கள் வெளிநாடு போய் உழைக்கணும் வேண்டி தான் நாங்கள் இதுக்கு முயற்சி செஞ்சோம். ஒரு சட்ட இதுக்குள்ள இயங்கின ஒரு ஏஜென்சி சொல்லி இவங்களை நம்பி வந்தது. இப்போ அங்கேருந்து போய் வந்த பிறகு இந்த பொருளாதாரத்தையும் சரியான பிரச்சனை, வேறு தொழிலும் இல்லை, இதால் இந்த குடும்பத்திலேயும் சரியான சிக்கல். இப்படியான ஏ பொய்யான ஏஜென்சிகளை நம்பி யாரையுமே வராதிங்க. முதல்ல இலங்கை வெளிநாட்டு வேலை பணியகத்தில் போய் கேளுங்க, இவங்க ரெஜிஸ்டரான ஏஜென்சி, இதில் உண்மையாக அவங்க மற்றவர்கள் அனுப்புகிறாங்கன்றதெல்லாம் தீர விசாரித்து கட்டாயம் எல்லாரும் போங்க. இப்படி கொடுத்து கொடுத்து ஏமாறாதீங்க. அப்படி ஏமாந்ததால எங்களுக்கு வந்த பிரச்சனை இது. இதால் எங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் சிக்கல், வீட் நாட் வீட்லேயும் சரியான பிரச்சனைக்குள்ளாம் இருக்கும். என்ன செய்ய அவங்கள வந்து இன்னைக்கு பிடிச்சதால ஒரு நல்ல ஒரு தீர்வு எங்களை எடுத்து தருவாங்க நம்புகிறோம். இதெல்லாம் பிடிச்சது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நல்ல தீர்வு எடுத்து தர்றாங்க. காசை எடுத்து தரதுக்கு வழி செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி தான் நான் கொடுத்தது. இவங்களை வந்து சந்திச்சதும் முகநூலூடாக தான் இவங்களை போட்டிருந்தவங்க. அதை பார்த்து தான் வந்தேன். நான் வந்து தான் இவங்களை சந்திச்சு நான் அந்த காசெல்லாம் கொடுத்தது.
கொடுத்துருக்கேன். போலாண்ட் போகன்னு சொல்லி ஒரு பதினாறு லட்சம் கட்டணம் மாதிரி இவங்கள்ட்ட கொடுத்த. அதையும் இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஒரு ஒரு முடிவும் இல்லாததுக்கான காசையும் திருப்பி தர தரக்கும் ஒரு இதையும் எடுக்கலை அவங்க. அப்போதான் பத்திரமுல பீரோ ஆஃபீஸில் இவங்களை போய் கம்ப்ளைண்ட் ஒன்று செஞ்சேன்.